அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற revolver rita படத்தோட விமர்சனம். revolver rita வேற யாரும் இல்லைங்க, கீர்த்தி சுரேஷ் தான். அம்மனை கலக்கி இருக்கிறாங்க. படம் ஓப்பனிங் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, ஆனால் போக போக நம்மளை அப்படியே கதைக்குள்ளார இழுத்துட்டு போயிடுறாங்க. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்கே டைரக்டர் ஒரு கார்டு போடுறாரு. கர்மா பூமாரங் மாதிரி திருப்பி வந்து உங்களை தாக்கும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் ஒருத்தனுக்கு ஒரு நய வஞ்சகம் பண்ணீங்கன்னா அந்த வஞ்சகம் திரும்பி உங்கள் மீது பூமாரங்கா வந்து தாக்கும் அப்படிங்கிறத. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்களே அதுக்கு காரணமாக இருக்கலாம், இல்லை அவங்க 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 தாண்டி வந்து ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. ஓப்பனிங் கொஞ்சம் படத்தோட ஒட்ட முடியல, என்னடா ஒரு சீரியஸ் படத்தை காமெடியாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. காமெடின்னு நினச்சிட்டு சீரியஸாக கொடுத்துருக்காங்களான்ட்டு. ஆனால் போக போக அந்த படம் சீரியஸாக போகுது. கீர்த்தி சுரேஷ் அப்படியே மொத்த படத்தையும், ராதிகா இருக்கிறாங்க, ராதிகா சரத்குமார், ஆனால் மொத்த படத்தையும் தான் தோளில் தாங்கிறது கீர்த்தி சுரேஷ் தான். அதுக்கேற்ற மாதிரியே வில்லன்கள் ஒவ்வொருத்தரும் அப்பா தடி தடியா இந்த பொண்ணு எப்படா இவங்கள்ட்ட இதெல்லாம் தப்பிக்கும் அப்படின்னு நமக்கு தோணுது. தப்பிக்குது. எப்படி தப்பிச்சுது, ஏன் தப்பிச்சுது, என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதுதாங்க கதை. ஒன்றும் இல்லை, இவங்க அப்பா சின்ன வயசுலேயே இவங்களெல்லாம் விட்டு இறந்துருப்பார். காரணம், ஒரு ஃபைனான்ஸ் மேட்டரில் தற்கொலை பண்ணிட்டு இறந்துருப்பார். இன்னொரு பக்கம் ஒரு ரவுடி கேங்கோட அண்ணனை தலையை எடுத்துடுறாங்க. யார்? சுனிலோட அண்ணனா அப்பா தலையை எடுத்துடுறாங்க. அதனால் அந்த பாதிக்கப்பட்டவரோட தம்பி அவங்க அப்பாவை தலையை எடுக்கணும், சுனிலோட அப்பாவோட தலையை எடுக்கணும்னு காத்துட்டு இருக்கிறாரு. இதுதான் சுனிலோட அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சுப்ராயன் மாஸ்டர். அருமையாக இருக்கார். இவரு சபலிஸ்ட் சூப்பர் சுப்ராயன். பையன் தாதாவாயிட்டான், சின்ன பையன் காமெடி தாதாவாக சுற்றிட்டு இருக்கான். யாரு? நம்ம கிங்ஸ்லி, ரெடின் கிங்ஸ்லி. பெரிய பையன் சுனில் பெரிய தாதாவாயிட்டாரு. இவருக்கு வேற என்ன, தாதா இசத்தால சின்ன வயசுல பார்க்க முடியாத போனதெல்லாம் தோதான வயது வந்ததுனால சின்ன சின்ன பெண்களாக பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி ஒரு பெண்ணை ரெடி பண்ண சொல்லி போறாரு. போகிற இடத்துல வீடு மாறி போய் முடிஞ்சு போகுது அவர் கதை. அந்த மாறின வீடு தான் கீர்த்தி சுரேஷ் வீடு. அதன் பிறகு என்ன நடக்குது? தாதாவோட அப்பாவை கொன்னா அவரும் சாதா இல்லை, அவரும் தாதா. தாதா சும்மா இருப்பாரா? படையை திரட்டிட்டு வர்றாரு. ஆனால் அதே நேரம் அந்த தாதாவை கொல்ல வந்தால் ஆப்போசிட் தாதா, அதான் அவங்க அண்ணன் தலையை எடுத்ததுனால கொல்ல வந்த அந்த ஆப்போசிட் தாதா அந்த பாடியை தூக்கி, இந்த கதையை ஆரம்பத்திலேயே முடிஞ்சு போயிருக்கும். ஏன்டா நைட்டு பத்தரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க வீட்டில் பர்த்டே பார்ட்டி நடந்தால் என்ன, என்ன நடந்தா நான் உள்ளே புந்து தூக்குறோம், நீங்கள் அப்பயே பாடியை தூக்கிட்டு போயிருந்தீங்கன்னா வேலை முடிஞ்சிருக்குமே அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனால் அப்படி டைரக்டர் தோணியிருந்தா இவ்வளோ பெரிய படமாக வந்திருக்காது. கர்மா இல்லைங்களா? அந்த கர்மா எப்படி ரிப்பீட் வைக்குது, ரிப்பீட் பண்ணுது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக கொண்டு வந்து கிளைமாக்ஸில் என்னடா ஒரு வில்லனை வச்சு கீர்த்தி சுரேஷ் எல்லாரையும் முடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வில்லனுக்கும் ஒரு கதை. இது இல்லாமல் இன்ஸ்பெக்டர் ரோலில் ஜான் விஜய் அவர் படுத்துகிற பாட்டு, பணத்துக்காக அவர் பண்ணுறது, அவர் ஒரு சின்ன வீடியோவால் கீர்த்தி சுரேஷ் வந்து காட்டி கொடுத்துருப்பாங்க. அதனால் அவர் ரிவெஞ்ச் கீர்த்தி சுரேஷ் மேலே அவர் பண்ணுற ரோலு. அது இல்லாமல் கர்மாவாக கார் மூலியமும் கர்மா வரும் பாருங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காப்புல டேரக்டர். செகண்ட் ஹாஃப் அவ்வளோ கிரிப்பாக இருக்குங்க. Keerthysuresh, Radhika Sarathkumar, super Subbarayan, Sunil, Ajay Ghosh, Redin Kingsley, John Vijay, Kalyan master. Kalyan மாஸ்டர்லாம் அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருப்பார். சுரேஷ் சக்கரவர்த்தி, கதிரவன், சென்றாயன், அகஸ்டின், பிளேடு சங்கர், பிளேடு சங்கர் குடியார மாப்பிள்ளையா, ராமச்சந்திரன், அக்ஷதா அச்சித், குகாஷினி, அப்புறம் காயத்ரி ஷான், அத்தனை பேரும் அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து கீர்த்தி சுரேஷ் அவ்வளோ பிரமாதம். அது இல்லாமல் வில்லன்களாக வர்ற அத்தனை பேரும் ஜான் விஜய், கல்யாண் மாஸ்டர், சுரேஷ் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா அவர் சைலண்ட் வில்லன் மிரட்டி இருக்கிறாப்புல. இத்தனைக்கும் சுரேஷ் சக்கரவர்த்திக்கு நமக்கு ஆகாது, ஆனாலும் நான் உண்மையை சொல்லணும், அழகாக அந்த பிம்பு கேரக்டராகவே வாழ்ந்துருக்கிறார் மனுஷன். ஏதாவது அனுபவம் இருக்கா என்னன்னு தெரியல, அசத்தி இருக்கிறாப்புல மனுஷன். அதே மாதிரி சூப்பர் சுப்ராமன் அப்படியே இந்த ஆளுக்கு இப்படி ஒரு ஆசையா அப்படின்னு தோணுது. மல்லிப்பூ வாங்கி வாடுது அந்த பாட்டை பண்ணிருக்காங்க பாருங்க, பிரமாதமாக இருக்குது. அதை கிங்ஸ்லி திருப்பி திருப்பி ரெடின் கிங்ஸ்லி போட்டு காட்டுறது பண்ணுறதெல்லாம் அவ்வளோ பிரமாதம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் படத்தில். கிளைமாக்ஸ் அவ்வளோ நேச்சராக கர்மானா என்னங்கிறத நமக்கு புரிய வச்சு அனுப்புறதுல, ஆரம்பத்தில் கர்மாங்கிற வார்த்தையே பல பேருக்கு வந்து என்ன கர்மா அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்மள மாதிரி கொஞ்சம் ஆன்மீகவாதிகளுக்கு தான் அது தெரியும் இல்லைங்களா. இந்த படத்தில் எளியோருக்கும் புரிகிற மாதிரி கர்மாவை விளங்க வச்சதில் டைரக்டருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஜே கே சந்துரு மிரட்டியிருக்கீங்க எழுத்து இயக்கத்தில். அதே மாதிரி சுதன் சுந்தரம் பேஷன் ஸ்டூடியோஸ் பேனரில், அதே மாதிரி ஜெகதீஷ் பழனிசாமி ரெண்டு பேரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஜ ஜெகதீஷ் பழனிசாமி, ஜிவி பிரகாஷ், அவர் இவர் இந்த போன வாரம் கூட நக்கீரனில் நார்னார் இல்லைங்களா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, அவர் தான் விஜயோட ரைட் ஹேண்ட் இன்னைக்கு. அதாவது தாவாக்க கட்சிக்கே அவர் தான் ரூட்னு ஒரு நிறுவனத்தை வச்சுட்டு. ஆனாலும் இந்த படத்தில் பேஷன் ஸ்டுடியோடு சேர்ந்து சினிமாவில் ஒரு அருமையான ரூட்டை பிடிச்சிருக்கிறாரு. Passion Studios and the Root. அப்புறம் சான் ரோல்டோனோட மியூசிக் படத்துக்கு பக்கா பலம். அதேமாதிரி தினேஷ் கிருஷ்ணனோட டிஓபி, அதுவும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. பிரவீன் கேஎலோட எடிட்டிங்கும் படத்துக்கு நீட்டாக இருக்குது. முன்பாதியில் இன்னும் கொஞ்சம் சிதைச்சிருந்தால் படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குங்கிறது எனது கருத்து. எம்கே எம்கேடியோட ஆர்ட் டைரக்ஷன், இந்த தாதா இடம், அந்த குடோன்லாம் அருமையாக காமிச்சிருக்கிறாங்க. மொத்த படமும் பாண்டிச்சேரியில் நடக்குது. பாண்டிச்சேரினாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ கிக்காக இருக்குது படமும். திலீப் சுப்ராயனோட ஸ்டண்ட்ஸ், அதாவது சூ சூப்பர் சுப்ராயனோட சன்னு, அப்பா வில்லன், பையன் வந்து ஸ்டண்ட் இந்த படத்துக்கு உண்மையாகவே பாராட்டணும். மொத்தத்தில் revolver rita ரிப்பீட்டு ரீட்டாங்கிற அளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்றத சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.